சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, புதுச்சேரி சத்திய மார்க்க ஆலயத்தில் வாரந்தோறும் ஒவ்வொரு வாரத்தின் முதலாம் நாளிலும் சத்திய மார்க்க ஆராதனை முறைமை நிறைவேற்றப்படுகிறது. சத்திய மார்க்க ஆராதனை முறைமையில் நிறைவேற்றப்படுகிற மூன்று சத்தியங்கள் மிக முக்கியமானது. ஒன்று, சுத்திகரிப்பின் செய்தி. இரண்டு, ஆராய்ச்சியின் செய்தி. மூன்று, சத்திய தேவ செய்தி. இந்த மூன்று செய்திகளையும் யூடியூப் வழியாக உங்களுக்கு வழங்க ஆவியானவரால் வழிநடத்தப்படுகிறோம். இன்றைக்கும் நீங்கள் கேட்கிற இந்த சத்திய செய்தியினை கவனமாக கேளுங்கள். கருத்தாக சத்தியத்தின் ஆழங்களை கண்டுபிடியுங்கள். கேட்கிற சத்தியத்தின் அடிப்படையிலே உணர்ந்து அதை உங்களுடைய தனிப்பட்ட குடும்ப பொது ஊழிய வாழ்க்கையிலே கைகொண்டு வாழ்வதற்கு சத்திய தேவனுக்குள் வார்த்தைக்குள் பிரயாசப்படுங்கள். சத்திய தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த சத்திய செய்தியை கேட்பதோடு மாத்திரமல்ல, ஒவ்வொரு செய்திக்கும் உங்களுடைய லைக் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதுபோல உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தேவையாக இருக்கிறது. மேலும் இந்த சேனல் உங்களுடைய பயனுக்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறபடியால் SATHYA MARKA ALAYAM Puducherry என்கிற இந்த சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். சத்திய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.
புதுச்சேரி சத்திய மார்க்க ஆலயத்திற்கு பிப்ரவரி மாதத்திலும் நான்காவது முறையாக வாரத்தின் முதலாம் நாளிலே கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் சத்திய பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவருடைய தெய்வீக நாமத்தினாலே சத்திய அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கின்றேன்.
சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, சத்திய மார்க்க ஆராதனை முறைமை என்பது 3 பகுதிகள், 7 சத்தியங்கள். இதிலே நாம் முதல் பகுதியாக இருக்கக்கூடிய உட்பிராகாரத்தில் 2 சத்தியங்களை முதலாவது ஒவ்வொன்றாக அனுசரிக்க இருக்கிறோம். நாம் ஆராதனை முறைமைகளை அனுசரிப்பதற்கு முன்னதாக சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்பது தேவ சித்தம். ஆகவே முதல் சத்தியமாக கல்வாரி வெண்கல தொட்டியை ஒப்பிடக்கூடிய சுத்திகரிப்பின் செய்தியை கேட்க இருக்கிறோம். இன்றைய சுத்திகரிப்பின் செய்திக்கான தலைப்பு என்னவென்றால், சண்டைகளுடன் வாழ்கிற குற்றம். தலைப்பை நாம எழுதிட்டோம் அப்படின்னா ஆதார ஒத்து வசனங்களையும் ஒவ்வொன்றா சொல்ல இருக்கிறேன், அவைகளையும் எழுதி கொள்வோம். 2 தீமோத்தேயு 2:23, சங்கீதம் 31:20, நீதிமொழிகள் 15:18, ஆதியாகமம் 45:24. கடைசி வசனம் நாம் எப்பவுமே குறித்து கொள்ளக்கூடிய சங்கீதம் 73:13. சத்தியத்திற்குள் அன்பானவர்களே, சுத்திகரிப்பு செய்தியினுடைய தலைப்பை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சண்டைகளுடன் வாழ்கிற குற்றம். தேவ ஜனங்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே சண்டைகள் என்கிற குற்றங்களை வைத்துக் கொண்டு தேவனுக்கு முன்பாக வாழ்ந்து வருவதை வேதம் குற்றம் என்று சொல்கிறது. முதல்ல சண்டைன்னா என்னன்னு விளங்கிக்க போறோம். அதற்கு பிறகு சண்டைகள் இல்லாமல் நாம் வாழ வேண்டும் என்பதையும் அறிந்து கொள்ள போகிறோம். சண்டை என்ற வார்த்தையை பெருமைக்குரிய விஷயமாகவும் உலகம் பார்க்குது, வீரத்தின் அடிப்படையிலும் உலகம் பார்க்குது. பல நேரங்கள்ல உலகம் சண்டையை அங்கீகரிக்கிறது. ஆனால் தேவனோ தம்முடைய ஜனங்களை பொறுத்தவரையிலே சண்டையோ சண்டைகளோ இல்லாமல் வாழ்வதற்கு விரும்புகிறார். இதனை நாம் வேத வசனங்களின் அடிப்படையிலே விளங்கிக் கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டு தேவனுக்கு முன்பாக குற்றமற்ற ஜனமாக வாழ்ந்திருக்க வேண்டும். முதல்ல சண்டைன்னா என்ன?
இருவருக்கிடையே மோதல் ஏற்படும் போது அதை சண்டையாக நாம் பார்க்க முடிகிறது. விளையாட்டு களத்திலே இருவருக்கிடையிலே சண்டை வைத்து யார் ஜெயிக்கிறார்கள் என்று பார்ப்பார்கள். அது வேறு, அது விளையாட்டு களம். ஆனால் வாழ்க்கையில் தேவையற்று இருவருடைய மோதல் ஏற்படும் போது அங்கே சண்டை உண்டாகிறதை நாம் பார்க்க முடியும். சில நேரங்கள்ல ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வரும். சில நேரங்கள்ல ரெண்டு குடும்பத்துக்கு இடையில சண்டை வரும். சில நேரங்கள்ல ரெண்டு தெருவுக்கு இடையில சண்டை வரும். சில நேரங்கள்ல ரெண்டு ஊருக்கு இடையில சண்டை வரும். இப்படி சண்டை பலவிதமா இருக்கிறத நம்ம பொதுவா பார்க்கிறோம். சண்டை என்பது இருவருக்கான மோதல் என்று அடிப்படையாக நாம் விளங்கி கொள்ளும் போது, ஒரே ஒரு காரியத்துல ஒரு மோதல் வருது அப்படின்னா அது ஒரு விதத்துல சண்டையா இருக்கலாம். பல காரியத்துல மோதல் வருது அப்படின்னா அது அநேக சண்டைகளை குறிக்கிறது. ஒன்றுக்கும் மேற்பட்ட சண்டைகளை குறிக்கிறது. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கூட பிறந்த நபர்களிடத்திலே சண்டைகள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் உண்டு. சொந்தம் பந்தங்கள் மத்தியிலே சண்டைகள் வருவதற்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. சபையிலே விசுவாசிகளுக்குள்ளே சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஊழியர்களுக்குள்ளே சண்டைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சண்டைகள் என்றால் மோதல். இந்த மோதலை என்னன்னு கொஞ்ச நேரத்தில் நம்ம வசன அடிப்படையில் புரிஞ்சுக்க போறோம். இதனை நாம் வேத அடிப்படையிலே சத்தியத்தின் அடிப்படையிலே விளங்கி கொள்ளும் போது இந்த குற்றங்கள் என்னிடத்திலே நம்மிடத்திலே இருக்கிறதா என்பதை கண்டுபிடித்து நாம மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இருந்தால் கண்டிப்பா மனம் திரும்பியாகும். தேவன் சண்டைய விரும்புறதில்லை. தேவன் சண்டைகளோடு தேவ ஜனங்கள் வாழ்வதை விரும்புகிறதே இல்லை. இந்த தலைப்பை நாம எங்க இருந்து எடுத்தோம் அப்படின்னா 2 தீமோத்தேயு 2:23 இருந்து எடுத்திருக்கிறோம். புத்தியீனமும் அயுக்தமான தர்க்கங்கள் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகியிரு. புத்தியீனத்தையும் அயுக்தமான தர்க்கங்களையும் குற்றங்கள் என்று கண்டுபிடித்து விட்டாலே சண்டைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. புத்தியீனத்தையும் அயுக்தமான தர்க்கங்களையும் நாம நம்மிடத்தில் இருக்கிறத கண்டுபிடிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா நிச்சயமா நாம ஏதோ ஒரு சந்தர்ப்பங்கள்ல சண்டை மாத்திரமல்ல சண்டைகளையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக காணப்படுவோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் என்ன சொல்லுது?
இந்த குற்றங்களுக்கெல்லாம் விலகிருன்னு சொல்லுது. தேவ ஜனமா நாம எப்படி வாழ்கிறோம்? சண்டைகளை பிறப்பித்து வாழ்க்கையை நடத்துறோமா? சண்டைகளுக்கு விலகி வாழ பழகி இருக்கிறோமா? உலகத்தில் இப்படி சொல்லுவாங்க, நானா சண்டைக்கு போக மாட்டேன், ஆனா வந்த சண்டையை விட மாட்டேன் அப்படிம்பாங்க. ஒருவேளை உலக வழக்கத்துக்கு அது நல்லதா தெரியலாம், பெருமைக்குரிய விஷயமா கருதலாம். ஆனால் தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையிலே சண்டை என்ற குற்றத்தை வைத்து பார்க்கும்போது என்னுடைய அறிவு என்னவாக இருக்க வேண்டும், என்னுடைய வாழ்க்கை என்ன மாதிரி நடத்தப்பட வேண்டும் என்பதை கருத்தா நான் விளங்கி கண்டுபிடிச்சு வாழும். மூன்று முக்கியமான வசனங்கள் மூலமா இந்த சண்டைகளை பற்றி எந்த அளவுக்கு நம்மால விளங்கி கொள்ள கூடுமோ அதை விளங்கி கொள்ள இருக்கிறோம். அடுத்த வசனம் சங்கீதம் 31:20. மனுஷருடைய அகங்காரத்துக்கு அவர்களை உமது சமூகத்தின் மறைவிலே மறைத்து நாவுகளின் சண்டைக்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்திலே ஒளித்து வைத்து காப்பாற்றுகிறீர். தேவ ஜனங்களை எப்படி தெய்வம் புற ஜாதிகளுடைய நாவுகளின் சண்டைக்கு விலக்கி வைத்து காப்பாற்றுகிறார் என்று எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். உலகத்துல புறஜாதி ஜனங்க சண்டைகளை போடுவாங்க. சண்டைகள் பல விதம். அதுல மிக முக்கியமான ஒண்ணு நாவுகளின் சண்டை. நாக்கிலே சண்டை போட்டுக்குவாங்க. பயங்கர காட்டமா வார்த்தைகள் வெளிப்படும். சொல்லக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் வாயிலிருந்து வெளிப்படும். யாரு என்னன்னு பார்க்க மாட்டாங்க. அது ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் என்னென்ன வார்த்தைகளை சொல்ல முடியுமோ, தேவையில்லாத வார்த்தைகளை, கடுமையான வார்த்தைகளை, கொடுமையான வார்த்தைகளை, அருவருப்பான வார்த்தைகளை என்னென்னமோ சொல்லி நாக்குல சண்டை போடுவாங்க. பழைய ஏற்பாட்டு காலகட்டத்தில் இஸ்ரவேல் ஜனங்க கிட்ட புற ஜாதி மக்கள் தங்களுடைய நாவுகளினாலே சண்டையிட்டு இருக்கிறாங்க. இந்த வசனத்துல நாம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒருவேளை புறஜாதி ஜனங்க தங்களுடைய ஆவிய தேவனுக்கு பயந்து நாவுல சண்டைன்னு ஒன்ன வச்சிருக்க கூடாதுங்கிறத அறியாம அதை செய்யறாங்க. ஆனா நீங்களும் நானும் நம்முடைய நாவ ஆவிய சண்டை சண்டைகள் என்கிற மீறுதல் மீறுதல்களுக்கு உட்படுத்தி வாழ வேண்டுமா அல்லது வாழலாமா, இதை அறிஞ்சிருக்கணும். சில நேரங்களில் நம்ம எங்கேயாவது பொது இடங்கள்ல நிற்போம், ஏதோ ஒரு பொது இடங்கள்ல இருப்போம். மற்றவங்க நம்மளை ஏதோ ஒன்று தவறாக புரிஞ்சுக்கிட்டு எதையாவது சொல்லுவாங்க. இப்போ நம்ம நாவை எப்படி அந்த நேரத்தில் பயன்படுத்துகிறோம்? ஒரு பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்து பிரயாணம் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். அவ பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறவரை கொஞ்சம் தள்ளி உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்படிலாம் தள்ள முடியாது, இருக்கிற இடத்துல உட்கார்றதுன்னா உட்காரு, இல்லைன்னா எஞ்சி போ அப்படின்னு சொல்லுவாங்க. அவருக்கு நமக்கு ஏதோ பகை மாறி சண்டையை வெளிப்படுத்துவார். அந்த நாக்கில் அந்த வார்த்தைகளை அப்படி சொல்லுவார். உடனே நம்ம என்ன சொல்லுவோம்? என்னமோ பஸ்ஸு ஓ பஸ்ஸு மாதிரி எல்லாம் உட்காந்து அடைச்சிக்கிட்டு இருக்கிற தள்ளியா அப்படின்னு நம்மளும் நாக்கில் சண்டையை போடுவோம். ஆவியில மீறுதலை சண்டையாக வெளிப்படுத்துவோம். நம்ம பைக்கில் போயிட்டு இருப்போம். ஏத்தாப்புல ஒரு ஆட்டோக்காரன் சல்லுன்னு வந்து அவர் திருப்பி திருப்பும் போது நமக்கு என்னமோ மாதிரி ஆயிருக்கும். ஏ ஏத்தாப்புல வண்டி வர்றது தெரியலையா, கண்ணு முன்னு தெரியாம நீ வரியா அப்படின்னு நம்ம அவங்க கிட்ட பேச ஆரம்பிப்போம். ஏங்க கொஞ்சம் பார்த்து வாங்க அப்படின்னு சொல்லலாம், தவறல்ல. ஓ கண்ணு முன்னு தெரியாம வரியாயா, எதுக்கே நீ எல்லாம் வண்டி ஓட்டுற, அறிவில்லை. நாம எப்படி பேசுறோம்? புறஜாதி ஜனங்க நாக்கில் எப்படி வேணா பேசுவாங்க, அது அவங்களுடைய இயல்பு. அது குற்றம்னு அவங்க கண்டுபிடிக்க மாட்டாங்க. அதை நியாயம்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, அதை சரின்னு சொல்லி அவங்க இருப்பாங்க. ஆனா நம்முடைய நாவை எப்படி பயன்படுத்தணும், நம்முடைய நாவின் வார்த்தைகளை எப்படியெல்லாம் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதை அறிஞ்சு வாழ்க்கையை நடத்தணும். பொது இடங்கள்லாம் விடுங்க, குடும்ப வாழ்க்கையில எப்படி இருக்கணும், கணவன் மனைவி எப்படி இருக்கணும். காலையிலேருந்து ராத்திரிக்குள்ள நாட்கள் கணவன் மனைவி கிட்ட, மனைவி கணவன் கிட்ட என்ன சண்டை, என்னத்தை காப்பியை போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கிற, நீ வச்சிருக்கிற காப்பியை மனுஷன் குடிப்பானா? உடனே மனைவி சொன்னது, நீ என்னைக்கு மனுஷனா நடந்துக்கிட்ட, உனக்கு ஒரு காப்பி ஒரு கேடு, நீ ஏன்கிட்ட இப்படி பேசுறியா, அவன் வேற யார்கிட்ட பேசுறது, இப்படி என்னென்னமோ நம்ம பேசுவோம். நம்ம குடும்பத்தில் நடக்கிறது தான். இப்படிதான் நடக்கணும்னு இல்லை, எப்படி எல்லாமோ நடக்குது. இப்படி நாவுகளை கணவன் மனைவி பெற்றோர் பிள்ளைன்னு சொல்லி சண்டை போடுறோம். அண்ணன் தம்பி கடையில், அக்கா தங்கச்சி கடையில் ஏதோ சண்டைகள் போடுறதை நம்ம பார்க்கிறோம். தெய்வம் புறஜாதிகளுடைய நாவுகளின் சண்டைக்கு நம்மை எப்படி விலக்கி காப்பாத்துறார். நம்ம நாவுகள்ல சண்டை என்கிற சண்டைகள் என்கிற குற்றங்கள் வராதபடிக்கு அவைகளுக்கு விலகியிருந்து வாழ நாம பழக வேண்டாமா? இந்த வசனத்துல நமக்காக நாம விளங்கிக் கொள்ள வேண்டிய காரியம், ஆவியில சண்டை இருக்கக்கூடாது. அடுத்தபடியாக நீதிமொழியில் 15:18, கோபக்காரன் சண்டையை எழுப்புகிறான், நீடிய சாந்தமுள்ளவனோ சண்டையை அமர்த்துகிறான்.
ஒரே வசனத்துல சண்டைங்கிற வார்த்தை ரெண்டு முறை வருது. ரெண்டு விதமான குணப்பாத்திரம். ஒரு குணப்பாத்திரம் கோபக்காரன், இன்னொரு குணப்பாத்திரம் நீடிய சாந்தம் உள்ளவன். தேவ ஜனமாகிய நீங்களும் நானும் தேவனுடைய பார்வையில தேவனுக்கு முன்பாக என்ன பாத்திரமா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? கோபக்காரனா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமா, இல்ல நீடிய சாந்தம் உள்ளவனா வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? இந்த ரெண்டு கேரக்டருமே ஒன்றுக்கொன்று எதிரான குணபாத்திரம். ஆவியின் கனியிலே ஒன்றுதான் நீடிய சாந்தம். ஆவியின் கனி என்கிற சத்தியத்தை அது ஆத்துமால இருக்கணும், ஆவியில இருக்கணும், சரீரத்துல இருக்கணும்னு சொல்லி நம்ம சத்தியத்தை கேட்டிருக்கிறோம். நம்ம ஆத்துமால நீடிய சாந்தம் இருந்துச்சுன்னா நம்ம சண்டைய ஆத்துமாலேயே அமர்த்தி அதுக்கு வேலை கொடுக்காம, அந்த குற்றத்துக்கு இடம் கொடுக்காம அதுக்கு விலகி வாழக்கூடியவங்களா இருப்போம். நம்ம கிட்டதான் நீடிய சாந்தங்கிறது அவ்வளவு எளிதா ஆத்துமாக்குள்ள வரமாட்டேங்குதே. அதற்கான பிரயாசங்களையே நாம எடுக்கிறது இல்லையே. எல்லாருக்குமே கோபம் தன்னால வருது, எல்லாருக்குமே கோபம் உடனடியா வருது. மனசை எப்படி வச்சிருக்கணும்? எதுக்கெடுத்தாலும் கோபம். நம்ம நினைக்கிறது நடக்கலைன்னா உடனே மனசுல கோபம் வந்து, நம்ம நினைக்கிறதெல்லாம் சரிதானா? நம்ம நினைக்கிறதெல்லாம் தேவனுடைய வார்த்தை கேட்டதா இருக்கிறதா? சூழ்நிலை எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி கவலை வேண்டாம். உலகம் எப்படி வேணா நடந்துட்டு போட்டோம், அதை பத்தி நம்ம கவலை வேண்டாம். தேவ ஜனமா நம்முடைய ஆத்துமாவிலே எப்படிப்பட்ட நிலைமை இருந்தாலும் நாம கோபக்காரனா இருக்கிறோமா? எல்லா நிலைமையும் எல்லா சூழ்நிலையும் நம்மளால ஏத்துக்க முடியாதுதான். அதுக்காக ஆத்துமான கோபத்துக்கு இடம் கொடுத்தோம் அப்படின்னா ஆத்துமான எண்ணங்கள்லயே சண்டை உருவாக ஆரம்பிச்சிருமே. எனக்கு இவங்க கிட்ட தான் சண்டை, இவங்க கிட்ட சண்டை இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நம்ம மனசுல எவ்வளோ பேர்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதெல்லாம் நமக்கே தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. எத்தனை விஷயத்துல கணவனால மனைவியை ஏற்றுக்கொள்ள முடியல, எத்தனை விஷயத்துல மனைவிய கணவனால ஏற்றுக்கொள்ள முடியல. அப்படி ஏற்றுக்கொள்ள முடியாத பட்சத்துல கண்டிப்பா ஓரத்துல கோபம் ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். மனசுல அந்த கோப எண்ணங்கள் கொந்தளித்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த கோப எண்ணங்கள் மனதிலே சண்டைக்கான மோதலை, கருத்தை, எண்ணங்களை உருவாக்கி கொண்டுதான் இருக்கும்.
நம்ம ஆத்துமால எத்தனை கருத்து மோதல் இருக்கு தெரியுமா? நீ சொல்ற மாதிரி எல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது, நீ நடந்துக்கிறபடியெல்லாம் என்னால ஒத்து போக முடியாது, நான் நினைச்ச மாதிரி நீ இருந்தீன்னா தான் உன்னை ஏத்துக்குவேன், உன்னோட நான் வாழ்க்கையை நடத்துவேன். எப்படி எப்படியோ மனசுல கருத்து மோதல்கள் இருந்துகிட்டு தாங்க இருக்குது. ஆத்துமாவை கோபக்கார நிலைமையில வச்சிருந்தோம்னா ஆத்துமால சண்டை எழும்பிக்கிட்டே தான் இருக்கும். நாக்குல சண்டை வருது அப்படின்னா ஆத்துமால கோபம் இருக்குன்னு அர்த்தம். டக்குன்னு கோபம் வந்துடும் ஆத்துமால. ஆத்துமாவை சண்டைக்குரிய ஆத்துமாவா வச்சிருக்கிறோமா? நான் ஒண்ணுனா எதிர்கருத்துக்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய மனநிலையில இருக்கிறோமா? யோசிச்சு பார்க்கணும். அடுத்த வசனம் ஆதியாகமம் 45:24. மேலும் நீங்கள் போகும் வழியிலே சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள் என்று அவன் தன் சகோதரருக்கு சொல்லி அனுப்பினான். அவர்கள் புறப்பட்டு போனார்கள். யோசேப்பு எகிப்துல பார்வோனுடைய அரமனையில அதிபதியா இருக்கிறார். அவருக்கான ஒரு உயர்ந்த ஸ்தானம் கிடைச்சிருக்கு. அப்போ உலகமெங்கிலும் பஞ்சம், சகோதரர்கள் அடிக்கடி எகிப்துக்கு வந்து தானியம் வாங்கிட்டு போவாங்க. அப்படி ஒரு முறை சகோதரர்கள்லாம் தானியம் வாங்க வரும்போது இவங்க எல்லாமே யோசேப்பினுடைய சகோதரர்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சதுக்கு பிறகு யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களுக்கு என்னென்ன தேவையோ கோதுமையிலிருந்து உச்சிதமான காரியங்கள்ல இருந்து எல்லாம் மூட்டை மூட்டையா எண்ணிக்கைக்கு மேலாக சகோதரர்களுக்கு என்று தனியா, தகப்பனுக்கு என்று தனியா எல்லாம் கொடுத்து அனுப்பி விடுறான். அப்படி அனுப்பி விடும்போது அவன் சொல்றான் பாருங்க, நீங்கள் போகும் வழியிலே சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள். தன்னோட சகோதரர்களை பற்றி அறிஞ்சிருக்கிறான். தன்னுடைய சகோதரர்கள் எப்படின்னா பணத்துக்காக, பொருளுக்காக, பேருக்காக ஒத்து போகிற ஒரு குணபாத்திரமே கிடையாது. ஏதாவது ஒண்ணுன்னா சண்டை போட்டுக்குவாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போடுறது சர்வசாதாரணம். விசுவாசிகளுக்குள்ள சண்டை போடுறது இன்னைக்கு சர்வசாதாரணமா இருக்குது. அதெல்லாம் பேசுறதே சண்டை போடுற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் நினைக்கிறதே சண்டைக்கு எதுவாக தான் இருக்குது. நம்முடைய நடவடிக்கைகள் சண்டை பண்ணி கொள்ளாதிருங்கள். உனக்கு என்ன அதுக்கு 10 மூட்டை, நீ எல்லாத்தையும் தின்ற போறியா? கூட இங்கே என்கிட்ட 5 மூட்டை, இல்லைன்னா அது எனக்கு கொடுத்த மூட்டை, நான் உனக்கு தர முடியாது. என்ன தர முடியாது அப்படின்னு போய் 2 தட்டு தட்டி அதை எடுத்துக்கிறது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம இப்படி சொல்றோம். ஒருத்தர்கிட்ட ஒன்றை பறிக்கிறதுக்காக சண்டையை போடுறது, ஒருத்தரை ஆட்கொள்ளுவதற்காக சண்டை போடுறது, ஒருத்தரை ஒடுக்கிறதுக்காக சண்டை போடுறது, ஒருத்தரை ஒண்ணுமில்லாம ஆக்குறதுக்காக சண்டை போடுறது. ஒரு வலிமை குன்றியவனை தன்னை வலிமை உள்ளவனா கருதி அவனை அழிக்கிறதுக்காக சண்டை போடுறது.
எத்தனையோ விதங்கள்ல சண்டைகளை நம்ம சரீரத்திலையும் போடக்கூடிய நிலைமையில தான் இருக்கோம். மனைவியால் ஒன்றும் முடியலன்னா உடனே கணவன் போட்டு பொத்து பொத்து பொத்துன்னு அடிக்கிறது. கணவனால் ஒன்றும் வலு இல்லை அப்படின்னா மனைவி கணவனை போட்டு வச்சு வாங்குறது. அண்ணன் சோதாவா இருக்கிறான்னா தம்பி அண்ணனை வச்சு வாங்குறது. அக்கா ஒன்றும் இல்லாமல் இருக்குது அப்படின்னா தம்பிக்கார அக்காவை போட்டு அடிக்கிறது. எல்லாம் சண்டை தான். பொருளுக்காக, பொண்ணுக்காக, எதுக்கோ சண்டை வருது. தேவ ஜனமா நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டிய சத்தியம் என்னவென்றால், சண்டைகளுக்கு விலகி வாழணும். நானே என் ஆத்துமால சண்டையை வச்சுக்கிட்டு, என் ஆவியில சண்டையை வச்சுக்கிட்டு, என் சரீரத்துல சண்டை பண்ணி கொள்ளக்கூடிய ஒரு நபரா, ஆவியில மீறுதல், ஆத்துமால அக்கிரமம், சரீரத்துல பாவத்தை உடைய ஒரு நபரா சண்டைகளுக்கு இடம் கொடுத்து வாழ்றேன் அப்படின்னா அது எப்படி தேவனுக்கு முன்பாக சுத்தமான வாழ்க்கையாயிருக்கும்? சங்கீதக்காரன் சொல்றான் பாருங்க, சங்கீதம் 73:13, நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றம் இல்லாமையிலே என் கைகளை கழுவினேன். ஆத்துமால சரீரத்துல குற்றம் இருக்குன்னு சொல்லி சங்கீதக்காரன் கண்டுபிடிச்சு ஒத்துக்கிறான். ஒத்துக்கிட்ட பிறகு குற்றம் இல்லாமை வெண்கல தொட்டியில அதை கழுவுகிறேன்னு சொல்றான். நம்ம ஆத்துமால சண்டை, ஆவியில சண்டை, சரீரத்துல சண்டை இருக்குதான்னு கண்டுபிடிச்சு நாமும் கல்வாரி வெண்கல தொட்டியிலே நம்மை கழுவி கொண்டு சுத்தம் பெற்று சத்திய ஆராதனை செய்ய நம்ம எல்லாரும் எழுப்பி நிற்கலாமா? எல்லாரும் எழுப்பி நிற்கலாம். கல்வாரி வெண்கல தொட்டி எண்ணெயிலே சுத்திகரிப்பின் சத்தியத்தை கேட்ட நாம் ஒவ்வொருவரும் எழுந்து நின்று இன்றைக்கு நாம் கேட்ட வேத வசனங்களின் அடிப்படையிலே நானோ நாமோ மனம் திரும்ப வேண்டிய காரியம் என்ன இருக்கிறது என்பதை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு உணர்த்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு காணப்பட வேண்டாமா? புத்தியினமும் அயுக்தமான தர்க்கங்களும் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளுக்கு விலகி இரு என்று எழுதியிருக்கிறதே. சண்டைகளுக்கு விலகி இருக்க வேண்டும். சண்டைகள் என்று பார்க்கும் பொழுது ஒரு நபரை ஏற்றுக்கொள்ள முடியாமல் ஒரு நபருடைய காரியங்களை அபகரிக்க வேண்டுங்கிற அடிப்படையில், நான் தான் சரிங்கிற அடிப்படையில் ஆத்துமால கருத்து மோதலை கொண்டு அதை கோபத்தோட எழுப்பி அந்த கருத்து மோதலான எண்ணத்தை வாயிலே நாவிலே வார்த்தையாக வெளிப்படுத்தி ஆத்துமாவிலே சண்டையும் ஆவியிலே நாவிலே சண்டையும் இப்படி அடிக்கடி பல காரியங்களுக்காக செய்து செய்த சண்டைகளையும் உடைய முடிவா சரீரத்திலும் சண்டை பண்ணி கொள்ளக்கூடிய, சொந்த குடும்பத்திலேயே சண்டை பண்ணி கொள்ளக்கூடிய, சொந்த சபையிலேயே சண்டை பண்ணி கொள்ளக்கூடிய, சொந்த ஜனங்களிடத்துல சண்டை பண்ணி கொள்ளக்கூடிய அளவிற்கு குறை குற்றம் உள்ள ஜனமாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? என்னை உணர்த்துங்க ஆவியானவரை. ஆத்துமால எத்தனையோ விஷயத்தை ஏற்றுக்கொள்ளாம என் தனிப்பட்ட வாழ்க்கையில பலரை குறித்து எனக்குள்ள கருத்து மோதலை உண்டாக்கி கொண்டு இருக்கிறேன் ஆண்டவரை. அதனால மனதுல எதிர் எண்ணங்களோட சண்டையிட்டு இருக்கிறேன் ஆண்டவரை. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அவங்களோட பேசும்போது நாக்குல என் வார்த்தைகளை தவறுதலா மீறுதலா விட்டுருக்கிறேன் ஆண்டவரை. ஆத்துமால அக்கிரமமா உண்டான அந்த சண்டையானது ஆவியிலே மீறுதலான வார்த்தைகளா நிறைய வெளிப்பட்டிருக்க ஆண்டவரே. என்னுடைய சைடில் சரின்னு நினைச்சு, என்னை பொறுத்த வரையில நான் சரியா இருக்கிறேன்னு நினைச்சு சில நேரங்கள்ல கைகலப்பா கூட சண்டையும் பண்ணியிருக்கிறேன் ஆண்டவரே. எல்லாம் குற்றம்னு சொல்லி உணர்றேன்னு சொல்லி உணர்த்தப்பட வேண்டாமா? சங்கீதக்காரன் தன்னை சுத்தம் பண்ணி கொண்டது போல நம்முடைய குற்றத்தை கேட்ட சுத்திகரிப்பின் செய்தியின் அடிப்படையில் யார் யார்ட்டெல்லாம் ஆவி ஆத்துமா சரீரத்தில் சண்டைகள்ங்கிற குற்றங்களை நாம் செய்திருக்கிறோமோ அதெல்லாம் உணர்ந்து மௌனமாக அறிக்கை செய்யலாமா? அதே சமயத்தில் கடந்த ஒரு வார காலமாக நாம் நம்முடைய வாழ்க்கையை நடத்தி இருக்கிறோம். நம்முடைய கண்கள் எப்படி இருந்துச்சு? எவ்வளவோ பார்த்துருக்கிறோம், என்னென்னமோ பார்த்துருக்கிறோம். இச்சைகளோடு எங்கேயாவது பார்த்துருக்கிறோமா? இந்த உணர்த்துங்க. வாயில எவ்வளவோ பேசி இருக்கிறோம், ஜீவனத்தின் பெருமையோட பேசி இருக்கிறோமா? என்ன உணர்த்துங்க. எத்தனையோ பேரை தொட்டு எத்தனையோ பேரோட உறவாடி மாம்சத்தின் இச்சைகளோட நடந்திருக்கிறோமா? என்னை உணர்த்து தெய்வமேனு கேட்கலாம். அதே மாதிரி ஆவியை பொறுத்த வரையில தனிப்பட்ட வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், பொது வேலை ஊழிய வாழ்க்கையா இருக்கட்டும், இவ்வளோ பேசி இருக்கிறோம். கண்டிப்பா மீறி எங்கேயாவது பேசியிருப்போம். ஏதோ ஒரு நேரங்கள் இருக்கும், அல்லது ஏதோ காரியமா மீறுதலா பேசியிருப்போம். அது ஒன்றும் பொய்யா இருக்கலாம், இல்லை அப்படின்னா நாம வீம்பா பேசியிருக்கலாம். இப்படி எப்படி எப்படியோ நிறைய குற்றங்களை மீறுதலா பேசியிருக்கலாம். அக்கிரம எண்ணங்கள் உண்டாயிருக்கலாம், பாவமான கிரியைகள் உண்டாயிருக்கலாம், அடிமைத்தன குணங்கள் உண்டாயிருக்கலாம். அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க தான் கண்டுபிடிக்கணும். அவங்கவுங்க குறைகளை குற்றங்களை அவங்கவுங்க தான் கண்டுபிடிச்சு மௌனமா அறிக்கை செய்யணும். மௌனமா அறிக்கை செய்ய ஒப்பு கொடுக்கலாமா? உங்களோடு கூட நானும்.
பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று எழுதியிருக்கிறது. நமக்குள்ள உண்டான குறைகளை குற்றங்களை எல்லாம் உணர்ந்து அறிக்கை செய்திருக்கிறோம் அப்படின்னா இயேசுவின் நாமத்தினால மன்னிப்பை பெற்று அவருடைய ஜீவனால கழுவப்பட நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுக்கலாமா? ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்காக செபிக்க இருக்கிறேன். சத்திய தகப்பனே, சத்திய குமாரனே, சத்திய ஆவியானவரே, சுத்திகரிப்பின் சத்தியத்தை கேட்டு நாங்கள் மனம் திரும்பி எங்களுடைய குற்றங்களை எல்லாம் உணர்ந்து அறிக்கை செஞ்சிருக்கிறோம். கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால எங்களை மன்னிங்க. அவர் எங்களுக்காக கல்வாரி சிலுவையில கொடுத்த குற்றமற்ற மாசற்ற விலையேற பெற்ற ஜீவ ஆவி ரத்த ஜலத்தினால எங்களை கழுவுங்க. தேவாசனமாகிய எபேசியர் 5:26, 1 கொரிந்தியர் 6:11, 1 யோவான் 1:7 சத்திய வசனத்தினாலும் என்னை எங்களை நீ சுத்தமாக்கும்படி சொல்லி நாங்கள் வேண்டிக் கொண்டபடியே நீ செய்த என்று விசுவாசிக்கிறோம். சத்திய இயேசுவின் நாமத்தில் சத்திய ஆவியான துணையோடு கூட செபிக்கிறோம். சத்தியம் உள்ள பிதாவே, ஆமென், ஆமென்.